நபிகள் நான் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உங்களை யாராவது நேர புகழ்ந்தார்களேயானால், அது வந்து நீங்க வருத்தப்படுகிற வார்த்தை கடுமைக்காக சொல்றேன், அவர்கள் நேர யாராவது புகழ்ந்தார்களே ஆனால் அவர் முகத்துல மண்ணை வாரி வீசிருங்க, அதை அங்கீகரிக்காதீங்கிறாங்க. அதனால வந்து இந்த புகழ்வதுதான் ஒரு மனிதனை வந்து இந்த உச்ச நிலைக்கு கூடுதலா கொண்டு போய் இந்த பல தெய்வ நம்பிக்கை உண்டாகிறதுக்கெல்லாம் கடிப்படையா போயிருது. அதனால நம்ம வந்து அதை தவிர்த்தே விட்டுருவோம், யாரா இருந்தாலும் சரி. ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவரு நம்ம நிறைய பேர் நம்ம மெத்த படிச்ச படிப்பை எல்லாம் சொல்லி காட்டுறாங்க. நம்ம அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறோம், மெத்தவெல்லாம் படிக்க கிடையாது. படிப்பு வந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் தான் நம்ம படிச்சிருக்கிறோம். நம்மளோட ஐயா வந்து நிறைய படிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டா, இப்ப கடவுள் வந்து இறை தூதர்னு சொல்லி மனுஷனை தான் நியமிக்கிறார். மனிதனை வந்து தன்னுடைய தூதர் ஆக்காம அவரே நேர வந்துடலாமே, கடவுளே நேர வந்து என்ன செய்யணும், நான் தான் கடவுள் வந்திருக்கேன் சொல்லு கேட்கிறே இல்லையா அப்படின்னு சொல்லலாம்ல. அவர் எதுக்கு ஒரு மனிதனை தூதராக அனுப்பி அதை வந்து செய்யணும் அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. இதுக்கு வந்து இஸ்லாமிய அடிப்படையில ஒரு பதில் இருக்கிறது, தர்க்க ரீதியாக அதுக்கு ஒரு பதில் இருக்கிறது. இஸ்லாமிய அடிப்படையில உள்ள பதில் என்னன்னு கேட்டா, இறைவன் தன்னை பற்றி சொல்லும் பொழுது கடுமையான ஒளிமயமானவன் என்று இறைவன் தன்னை பற்றி சொல்லுகிறான். ஒளின்னு சொன்னா அந்த சாதாரண இந்த பிறகு எப்படி நினைச்சிடக்கூடாது, அதை பார்த்தாலே நம்ம வெந்து எரிஞ்சு போற அளவுக்கு பவர்ஃபுல்லானவன் அப்படிங்கிறது இறைவனை பற்றின ஒரு சித்திரம், நமக்கு பார்க்க முடியாது. அப்ப இதுக்கு உதாரணமா சொல்வதா இருந்தால், மூசா நபி மோசே, மோசேங்கிற இறை தூதர் வந்து இறைவன் கேட்கிறார், இறைவா உன்னை நான் பார்க்க வேண்டுமே, உன்னை எனக்கு காட்டு அப்படின்னு கேட்டார். Quran ல இருக்கிறது, காட்டுன்னு சொன்னார். இறைவன் சொன்னான், என்னை உன்னால் காண முடியாது. இறை தூதருக்கு நம்மளை விட்டுருங்க, அவர் இறைவனுடைய தூதர், அவருக்கு இறைவன் சொல்லுகிறான் என்னை உன்னால் காண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் அதுக்கு ஒரு காரணம் சொல்றான். என்ன காரணம்னு கேட்டா, இதோ அந்த மலை, அந்த மலையை பார், என்னுடைய ஒளியை வந்து அந்த மலையை நோக்கி நான் வந்து பாய்ச்சுகிறேன். அந்த ஒளி பட்ட பிறகு அந்த மலை அதே இடத்தில் இருக்குமேயானால் அப்புறம் நீ என்னை பார்க்கலாம். என்னுடைய ஒளி அந்த லேசர் பாயிண்ட் அடிக்கிற மாதிரி இவருக்கு படாம அடிக்கிறது. லேசர் ஒளி இந்த லைட் அடிச்சா எல்லாரும் மேலையும் தான் படும். லேசர் அடிச்சோம்னா என்ன செய்யலாம், இவ்வளவு பேர் இருக்கும்போது ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் கரெக்டா அடிக்கலாம், அடுத்த ஆள் மேல படாம. இறைவன் என்ன பண்றான்னா லேசர் மாதிரி அடிக்கிறான். நான் என்னுடைய ஒளியை வந்து அந்த மலையின் மீது மட்டும் உன் மேல படாம அந்த மலையின் மீது பாய்ச்ச போகிறேன். அந்த ஒளியை அந்த மலை தாங்கிக் கொள்ளுமானால் நீ என்னை பார்க்கலாம். உடனே இறைவன் தன்னுடைய ஒளியை அந்த மலைக்கு பாய்ச்சிய பொழுது மலை தூள் தூளாக ஆனது. மூசா மூர்ச்சித்து விழுந்தார் அப்படின்னு Quran ல இருக்கிறது. அப்ப இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் நம்முடைய கண், இந்த கண்ணை கொண்டு உங்களுக்கு சூரியனை பார்க்க இயலுமா?
பார்க்க முடியல. இந்த புதன் கிரகம் கடக்கும் பொழுது யாரும் பார்க்காதீங்க, அதுக்காக தனியா எச்சரிக்கை பண்ணாங்க. புதன் கிரகம் சூரியனை கடக்கிற அந்த நாலரை மணி நேரத்துல அதுக்காக வேண்டி எல்லாரும் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க பிம்பத்தை பாருங்க, நேரடியா பாத்துறாதீங்க. அந்த பிம்பத்தை வந்து திரையில விழ வச்சு அந்த திரையை தான் நீங்க பார்க்கணுமே தவிர டைரக்டா சூரியனை பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க. இப்போ நீங்க சூரியனை பார்க்க கூடாது, அது புதனுக்காக மட்டும் இல்ல. இப்போ நீங்க ஒரு அரை மணி நேரம் சூரியனை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய கண்ணுடைய பார்வை பாதிப்பு ஏற்படும். அந்த சூரியனுடைய ஒளியை வந்து நம்ம கண்களுக்கு வந்து தாங்க முடியலன்னு சொன்னா அது அந்த சூரியனை படைச்ச இறைவன் ஒரு மலையின் மீது அந்த அந்த சூரிய ஒளி மலையில படுது, மலைக்கு ஒண்ணுமே ஆகல. இது அற்பமான ஒரு எப்படி பாத்தீங்கன்னு சொன்னா நாலு மணி நேரம் பட்ட பிறகு லேசா சுடுது, அவ்வளவுதான் இதுக்கு செய்ய முடியுது. அப்ப இறைவனுடைய ஒளி பட்ட உடனே அதை தூள் தூளா பரவுதுன்னு சொன்னா அந்த இறைவன் நம்ம எப்படி பார்க்க முடியும்? நமக்கு தாங்குற வலிமை இல்லைங்கிறதுனால இறைவன் வரல. இஸ்லாமிய நம்பிக்கை எப்படி உள்ள வழக்கம் இது. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் மனிதனுக்கு முன்னாடி இறைவன் வந்தால் மனுஷன் ஒருத்தன் இருக்க மாட்டான், அதான் ரிசல்ட். இறைவன் வந்துட்டான்னு சொன்னா நம்ம எல்லாம் காலியாயிருவோம். நம்ம காலியாக்குற காரியத்தை செய்யறதா இறைவனுடைய நோக்கம். அதனால என்னை உங்களால் பார்க்க முடியாது. அப்படின்னா இறைவனை பார்க்கவே முடியாதா? முடியும். எப்ப முடியும் கேட்டா திரும்ப மறுமைன்னு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இறைவன் திரும்ப உயிர்ப்பித்து நம்ம எல்லாம் எழுப்பி நியாய தீர்ப்பு வழங்கும் பொழுது அப்ப இறைவனை நீங்கள் எல்லாரும் காண்பீர்கள். அப்ப இந்த கண்ணுக்கு வேற பவர் கடவுள் கொடுத்துருவார். நம்ம திரும்பி எழுப்பப்படக்கூடிய பாடி வந்து இந்த மாதிரி பலவீனங்கள் கொண்ட பாடியா இருக்காது. அது முழுமை அடையாத பாடி, வித்தியாசமான பாடி. அப்படி ஒரு பாடியோட நம்மளை இறைவன் எழுப்பும் பொழுது அந்த கண்ணை கொண்டு இறைவனை பார்க்கலாம். அதான் இருக்கே தவிர இந்த ஊனக்கண்ணை கொண்டு கடவுளுடைய அந்த பவர்ஃபுல்லான வெளிச்சத்தை பார்க்க முடியாது என்பது இஸ்லாமிய நம்பிக்கை சார்ந்த ஒரு விளக்கம். ரெண்டாவது வந்து கடவுள் மனுஷனுக்கு வர்றான்னு வைங்க வழிகாட்டுறதுக்கு. வழிகாட்டுவது என்பது சொல்லித்தர்றது மட்டும் வழிகாட்டுதலா இருக்காது. செஞ்சு காட்டணும், ஃபாலோ பண்றதற்கு நடந்து காட்டணும், அதுதான் வழிகாட்டுதலா இருக்க முடியும். இப்ப கடவுள் வந்து சாப்பிட மாட்டார், இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் கடவுள் அப்படிதான் இருக்கணும். அவர் நம்ம எப்படி சாப்பிடணும்னு சொல்லித்தர முடியுமா அவரால? அவரே சாப்பிட மாட்டாரு, எப்படி சாப்பிடுறதுன்னு அவருக்கு சொல்லித்தர முடியாது. கடவுளுக்கு மனைவி மக்கள் இல்லைன்னு சொல்லிவிட்டோம். நான் என் மனைவி மக்களோட எப்படி குடும்பம் நடத்துறதுங்கிறத வந்து அவர் சொல்லத்தான் முடியுமே தவிர வாழ்ந்து காட்ட முடியுமா? வாழ்ந்து காட்டினா அவருக்கு பொண்டாட்டி வேணும், பொண்டாட்டியோட சேர்க்கை பண்ண வேண்டியிருக்கும். அவர் கடவுள் எதை செய்யக்கூடாதோ அதை அவர் செய்ய வேண்டி வரும். அதனால கடவுள் வந்து மனிதனுக்கு வழிகாட்ட முடியாது, சொல்லத்தான் முடியும் கடவுளுக்கு. கடவுளை நாம் ஃபாலோ பண்ண முடியாது. கடவுள் தூங்க மாட்டாரு. தூங்காத ஒருத்தர் தூங்குறவனுக்கு எப்படி வழிகாட்டுவாரு? இப்படித்தான் தூங்கணும் நபிகள் நாயகம் படுத்து காட்டியிருக்கிறாங்க. மனுஷர் அனுப்பும் போது நபிகள் நாயகம் சாப்பிட்டு காட்டியிருக்கிறாங்க, நபிகள் நாயகம் குடும்பம் நடத்தி காட்டியிருக்கிறாங்க, நபிகள் நாயகம் மனைவி மக்களை எப்படி நடத்தணும்னு காட்டியிருக்கிறாங்க. இதுகளெல்லாம் நபிகள் மனிதரை அனுப்பும் பொழுது செஞ்சு காட்ட செயல்முறை விளக்கம் அது செய்ய முடியும். கடவுளுக்கு வந்து செயல்முறை விளக்கம் செஞ்சாருன்னு சொன்னா கடவுள் தன்மை விட்டு இறங்கி மனுஷனா போயிடணும். அது கடவுள் செய்ய மாட்டார், அவருடைய தன்மையை குறைச்சிக்கிற மாட்டார். அதனால இரண்டாவது காரணம், கடவுள் மனிதனுக்கு வழிகாட்டுவதற்கு வந்து முடியாது. கடவுள் சொல்ல முடியுமே தவிர மனிதனுக்கு சில விஷயங்களை செஞ்சு காட்ட வேண்டி இருக்கிறது. செஞ்சு காட்டும் பொழுது தொழணும். கடவுளை தொழில் காட்டும். கடவுள் யாருக்கு தொழுவார்? அப்புறம் கடவுளை கடவுளை தொழுவாரா?
அப்ப அந்த மாதிரி தொழுது காட்டணும் எல்லாம் வரும், எல்லாமே வரும். அப்ப அது மனிதனை தேர்ந்தெடுப்பதுதான் அது சிறப்பானது என்ற அடிப்படையில தான் மனிதன் தேர்ந்தெடுக்கப்படுறான். இந்த ஒரு காரணத்துக்காக வேண்டியும் அது வந்து வருவதில்லை. அது போக கடவுளை மனிதன் பார்க்க முடியாது என்ற ஒரு தத்துவம் உலகத்துக்கு நன்மை தரும். கடவுளை பார்க்க முடியும்னு சொல்றேன்னு வைங்களேன், ஒருத்தன் வருவான், உங்கள்ட்ட கடன் வாங்கி போடுவான். வாங்கிட்டு கடவுள் வந்தாரா, சாயந்தரம் வந்தாரு, தர வேணான்ட்டாரு கடன். கடவுள் எப்படி வருவாருன்னு கேட்கிற அளவுக்கு Bayan இருந்தா நம்மளை ஏமாற்ற முடியாது. இப்ப கடவுளை பார்க்க முடியும் இருந்தா அந்த வாசலை திறந்து விட்டீங்கன்னு சொன்னா கடவுள் போய் ஏமாத்துறாங்க கடவுள் பேர சொல்லி. கடவுளை பார்க்க முடியாதுங்கிற காலத்திலேயே கடவுளை சொல்லிக்கிட்டு ஏமாத்திட்டு இருக்கிற காட்சியை பாக்குறீங்க. கடவுளை பார்க்கலாம்னு சொன்னோம்னு சொன்னா ஒவ்வொருத்தங்க அக்கிரமத்தையும் கடவுள் பேர்ல போட்டுவிட்டு இப்பதான் கடவுள் சொல்லிட்டு போனாரு, என்கிட்ட இப்பதான் பேச போனாருன்னு போயிருவான். அதனால Islam என்ன பண்ணுச்சுன்னா இறுக்கமா கதவை சாத்தி கடவுளை எவன் பார்க்கல, முடி எவனா கடவுளை பார்த்தானே போய் சொல்றான்னு வளைங்க, கடவுளை யாரும் பார்க்க கிடையாது இப்படின்னு சொல்லி உலகத்துக்கு ஒரு நன்மையை தந்திருக்கிறது. இது உலகத்துக்கு கிடைக்கிற ஒரு நன்மை, இதை பார்க்காதனால அதான் காரணம். சரியா பட்சத்தையும்
கடைசியா அந்த ஒருத்தர் மட்டும், அவ்வளவுதான்.
சரி இருக்குங்க.
ரொம்ப நேரமா கையை ஏந்திட்டே இருக்கேன்.
சரி,
சார், என் பேர் சரவணன். சேலத்துலேருந்து வரேன். என் நண்பர் வந்து தருமபுரி Islam நண்பர். இப்போ வந்து தன்னை வருத்திக்கிட்டு வந்து எதுவுமே செய்யறது வந்து ஆண்டவன் ஏந்துக்கிறது இல்லைன்னு சொல்றீங்க. அப்படின்றப்ப ரம்ஜான் டைம்ல நோன்பு வைக்கிறீங்க.
நோன்பு வைக்கிறீங்களா?
அது ஒரு நாள்னா பரவாயில்ல, ஒரு மாசம் வந்து நோன்பு இருந்து குடலை வருத்திக்கிறீங்க. இது வந்து திருக்குறான்ல சொல்லியிருக்கா? இதை வந்து எனக்கு விளக்கம் சொல்லு.
அழகான கேள்வி. உடலை வருத்திக் கொள்வது Islam த்தில் கூட தடுக்கப்பட்டிருக்கிறது. நோன்பு வைக்கிறீங்களான்னு கேட்கிறாங்க. நோன்பு என்பது கண்டிப்பா உடலை வருத்தல் கிடையாது. ஒரு டைம் சேஞ்ச் மட்டும்தான் நோன்பு நடக்கிறது. நீங்க ராத்திரிக்கு படுக்கிறீங்க, காலையில் எந்திரிக்கிறீங்க, எவ்வளவு நேரம் இடைவெளி? ராத்திரிக்கு ஒன்பது மணிக்கு படுக்கிறீங்க, காலையில எத்தனை மணிக்கு பெரும்பாலும் எந்திரிக்கிற வழக்கம்? தொழுகிறவங்க சுப்புக்கு எந்திரிச்சிருவாங்க, மத்தவங்க ஒரு ஒன்பது படுத்து ஒன்பதுக்கு எந்திரிப்பாங்க. பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம தான் இருக்கிறீங்க. நீங்க ஒவ்வொரு நாளுமே என்ன பண்றீங்கன்னு கேட்டா இரவில் பனிரெண்டு மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறீங்க. அதை டயத்தை சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க. பகல்ல இப்ப சாப்பிடாம இருக்க போறீங்க. அதே நேரத்தில் ராத்திரில மூணு வேளை வெட்டுறாங்க, தெரிஞ்சுக்கிறீங்க. நோன்பு வைத்துக் கொண்டு நோன்பு திறந்த உடனே ஒரு ஆறு மணி சூரியன் மறைஞ்ச உடனே ஒரு சாப்பாடு நடக்கும், அது ஒரு சாப்பாடு ஆயிடுச்சா? இரவு தொழுதுட்டு ஒரு பதினோரு மணிக்கு வருவாங்க, அப்போ ஒரு சாப்பாடு நடக்கும், ரெண்டு சாப்பாடு ஆயிடுச்சா? அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு சாப்பாடு நடக்கும், மூணு சாப்பாடு ஆச்சா? அதைத்தான் செய்யறீங்க. என்ன பண்றோம்னு கேட்டா வருத்தமில்லை, டைம் சேஞ்ச் பண்றோம். பகல்ல ராத்திரி ஆகிட்டு ராத்திரியை பகலாக்குறோம். இதுதான் நம்ம நடத்துறோமே தவிர அது பெரிய பெரிய இது கஷ்டம் கிடையாது. இதனால சாவுறது கிடையாது. இப்ப நோன்பு வைக்கிற ஆளுக்கு யாராவது கஷ்டப்படுறாங்களா? நோன்பு வைத்துட்டு அதே மாதிரி தான் இயங்குறோம். இது மாதிரி தான் நம்ம செய்யறோமே தவிர நோன்புங்கிறது என்ன ஒரு கட்டுப்பாடு. இந்த டயத்தை சேஞ்ச் பண்ணும் பொழுது நமக்கு ஆசையா இருக்கும். ராத்திரில கட்டுப்படுத்துறது என்பதும் பகல்ல கட்டுப்படுத்துறது வித்தியாசம் இருக்கு. ராத்திரில தூங்கிடுறோம், அதனால தேவை இருக்காது. பகல்ல என்னத்தான் சாப்பிட்டாலும் அப்படி பக்கத்து வீட்டுல பிரியாணி சமைச்சாங்கன்னா மூக்குல வந்து தட்டுமே அது, அப்ப நம்ம கேட்கும்ல, அதை கட்டுப்படுத்தணும்ல. அங்கதான் நம்ம வந்து ஒரு Tamil ை கஷ்டப்படுத்திக்கிறோம்.
கட்டுப்பாடு இருந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன், என் இறைவன் தடுத்திருக்கிறான், நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாடு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கிடைக்குமே தவிர உணவுடைய அளவுலையோ, இன்னும் சொல்ல போனா முஸ்லிம்கள்ட்ட கேட்டா தெரியும், ரம்ஜான்ல மத்த மாசத்துல செலவு ஜாஸ்தியாகுதாங்க. ரம்ஜான் மாசத்துல வந்து மற்ற நாட்களை விட பயங்கர டேஸ்ட்லையும் பயங்கர வெரைட்டிலையும் ஓடிட்டு இருக்கும். அதனால செலவுலையும் அதிகம், வெரைட்டியும் ஜாஸ்தி, அளவும் ஜாஸ்தி, டைம் சேஞ்ச் ஆகுது. பகல்ல முழிச்சுக்கிட்டு கண்ட்ரோல் பண்றோம். தூங்கும் போது நமக்கு தெரிவது இல்லை, முழித்துக் கொண்டிருக்கும் பொழுது தெரிந்து கொண்டே பசிக்கும், இருந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன், தாகமா இருக்கு இருந்தாலும் நான் கட்டுப்படுத்திக்கிறேன். இந்த அளவு கட்டுப்படுத்தினா செத்து போயிட மாட்டேன், ராத்திரி கட்டுப்படுத்தி இருக்கிறேன். மனசுதான் கொஞ்சம் கூடுதலா கட்டுப்படுத்த வேண்டியது தவிர உடல் வருத்தல் நோம்புல கிடையாது. டைம் மட்டும்தான் சேஞ்ச் ஆகுது. இருபத்தி நாலு மணி நேரம் நாங்க நோம்பு நோக்கிறது இல்ல. நோம்பு வந்து கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம், அதாவது வைகறை கிழக்கு வெளுத்ததுல இருந்து சூரியன் மறைகிற வரைக்கும். இது சில காலங்கள்ல பன்னெண்டு மணி நேரம் வரும், சில காலங்கள்ல பதினோரு மணி நேரம் வரும், சில காலங்கள்ல பதிமூணு மணி நேரம் வரும். இதை தாண்டாது, ஆகிறது பாதி பாதி தான் வரும். இதே சேம் இரவுல உள்ள பகலுக்கு மாறும், அவ்வளவுதான். அது ஓகே,
மூணு பேர் மட்டும் பிடிவாதமா நின்னுட்டு.
கேளுங்க, மக்கள்கிட்ட பர்மிஷன் கேளுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதாவது நீங்க மூணு பேர் கேக்குறீங்க, அது எல்லாரும் சேர்ந்து ஓகேன்னா கூட ஓகே தான். என்னங்க இந்த மூணு பேரு கேள்வி கேட்டே தீரணும்னு ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க.